Hello friends, welcome to My Cookery World. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சுவையாகவும் இருக்கக்கூடிய எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் கால் டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதோட கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு அஞ்சு பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயமும் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து லைட் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளியும் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கிடணும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு நான் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி நீளமாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை அந்த மசாலாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. எல்லாமே அந்த எண்ணெயில் தான் வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. கத்திரிக்காய் அந்த எண்ணெயிலே தான் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிளறினதுக்கப்புறம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் வச்சுருங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு ரெடி.